வணக்கம். தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா part one, part two, part த்ரீன்னு நிறைய வெற்றி பெற்ற படங்களாக இருந்துச்சுன்னா அப்படி தொடர்ந்து பாகங்களாக வர்றது உண்டு. குறிப்பாக சிங்கம் சீரீஸ் சொல்லலாம். சிங்கம் ஒன், சிங்கம் டூ, சிங்கம் த்ரீ வரைக்கும். அரண்மனை சொல்லலாம். அரண்மனை ஒன், டூ, த்ரீ, ஃபோர்னு போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வருஷம் எப்படின்னா ஃபஸ்ட்டு பார்ட்டோட செகண்ட் பார்ட்டு சுமாராக தான் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் கம்பேர் பண்ணுவாங்க. நிறைய படம் அதுக்கு உதாரணம் சொல்லலாம். சாமி, சாமி டூ சரி கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பொன்னியின் செல்வன் கூட சொல்லுவாங்க. பொன்னியின் செல்வன் ஃபஸ்ட்டு, செகண்ட் அதோட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு அப்படின்னு. அதுக்கு விதிவிலக்குன்னு சொன்னால் பாகுபலி சொல்லலாம். பாகுபலி மட்டும் செகண்ட் பார்ட்டு ஃபஸ்ட்டோட நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டுன்னு அந்த சீக்வன்ஸ் படி தான் வரும். முதல் முறையாக ஒரு படம் வந்து பாகம் இரண்டு முதல்ல ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். Veera Dheera Sooran பாகம் ரெண்டு. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தோட பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சியான் விக்ரம் சொல்லலாம். ஆனால் சியான் விக்ரம் வந்து ஒரு நடிகர், அவர் படம் வெற்றி பெற்றாதான் அப்படின்னு நிறைய பேர் ஏக்கம் ஏக்கப்படுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கடின உழைப்பை போட்டு நடிக்கிற ஒரு நடிகர். ஆனால் அவரோட படங்கள் சரியாக போகாது. பொன்னியின் செல்வன் ஒரு விதிவிலக்கு, பட் அது அவரோட படம்னு சொல்ல முடியாது, நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அதுக்கு மேலே கோப்ரா அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் தோல்வியை தழுவுச்சு. ஸோ அந்த வகையில் அந்த படத்தில் அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவரோட லுக்கு வந்து ரொம்ப ட்ரெண்டியாக கட் பண்ணி நல்லா பியர்டு வச்சு நல்லா ஃபிசிக், நிறைய பேர் பாடியோட இதெல்லாம் பார்க்குறாங்க, கொடுக்குறாரு. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அவரோட ரியாக்ஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆக்ஷன் ஆக்ஷன் சீக்வன்சஸில் வந்து ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தார். அப்புறம் வந்து கிளைமேக்ஸில் வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருப்பார், அது எல்லாமே வந்து செமையாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதான் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு ஒரு சீன் இருக்கும், அதுவும் வந்து பயங்கர ஆக்ஷனாக இருந்தது. ஸோ ஃபைட் சீனில் வந்து ஒரு ஃபைட்டில் வந்து இந்த தூள் படத்தில் வர்ற அந்த சிங்கம் போல பாட்டு, அது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு அவருக்கு. ஸோ அடுத்த பாசிட்டிவ் எஸ்ஜே சூர்யா அவர்கள். அவர் வந்து இதில் ஒரு பேட் காப்பாக வராரு. மாநாடு, அதுக்கப்புறம் அந்த சனிக்கிழமை படம், அது என்னது தெலுங்கு படம், நம்ம நானி படம், அதில் வந்து ஒரு வில்லனாக நடித்து போலீஸில். ஸோ இந்த படத்துலையும் நடிச்சிருக்காரு. அவருக்கு ஏற்ற ஒரு ரோல். அவரோட ப்ளஸ் பாயிண்ட்டே வந்து அந்த டப்பிங்கில் அந்த அந்த டைலாக் மாடுலேஷன் தான், அது ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு இதில். அருணகிரி ஐபிஎஸ் அப்படிங்கிற ஒரு ரோலு, ஒரு ஒரு கெட்ட ஒரு இது. ஸோ அதில் ஒரு சீனில் வந்து என்னையா டாஸ்க் கொடுத்தான் அப்படின்னு அவர் கேட்குற அந்த சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அடுத்த பாசிட்டிவ் சூரஜ், மலையாளத்தில் நல்ல படங்கள் நடிச்சிட்டு இருக்கவர். இந்த படத்தில் வந்து தமிழில் ஃபஸ்ட் டைம் வந்திருக்காரு. நல்ல ஒரு ரெண்டு கெட்டப்பு, க கண்ணை நல்லா உருட்டி உருட்டி ஆக்ட் பண்ணுறாருன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஃபகத் ஃபாசில் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, அடுத்த ஒரு ரவுண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. என்ன ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் வந்து அவரோட மலையாளம் கலந்த ஸ்லாங், ஓன் டப்பிங்கில் பேசியிருக்கிறதுனால ஸோ அந்த மலையாளம் கலந்த ஸ்லாங் வந்து இந்த மதுரை ஸ்லாங்குக்கு ஒத்து வரல அப்படின்னு சொல்லணும். அடுத்த பாசிட்டிவ் துஷாரா விஜயன். அவங்க எப்போவுமே ரொம்ப செலக்டிவாக ரொம்ப அருமையான ரோல்ஸ் நடிக்கிறாங்க. குறிப்பாக அந்த லவ் சீன்ஸ், அந்த இனிஷியலாக அந்த மொபட்டில் ரெண்டு பேரும் வர்ற சீனாக இருக்கட்டும், இல்லை கிளைமேக்ஸில் வந்து ஒரு கத்தியை வச்சு ஒரு சீன் இருக்கும், அது எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக ஆக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். சாங்ஸ்லேயும் நல்லா இருக்குது. அடுத்த positive of course director Arunkumar. அவரோட படங்கள் வந்து பண்ணையாரும் பத்மினியாக இருக்கட்டும், இல்லைன்னா சிந்து பாத்தா இருக்கட்டும், இல்லைன்னா சேதுபதியாக இருக்கட்டும். ஸோ ஒரு ஒரு கணவன் மனைவிக்குள்ள அந்த ஊடலை வந்து ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு இயக்குனர். ஸோ இந்த படத்துலேயும் வந்து சித்தா சொல்லலாம், ரொம்ப அருமையான ஒரு படம் லேட்டஸ்ட்டாக. ஸோ இந்த படத்துலேயும் நிறைய அந்த குடும்பம் சார்ந்த சீன்ஸ் நிறைய பார்க்குறோம். அது போக அந்த அந்த யூனிவர்ஸை கிரியேட் பண்ணியிருக்காரு. அதாவது வீரதீர சூரனோட அந்த கதாபாத்திரங்கள் எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத இது பண்ணியிருக்காரு. பார்ட் ஒன்றுக்கு நிறைய லீடு வருது. திலீப்னு ஒரு கேரக்டர் வருது, அது யாருன்னு இன்னும் ரிவீல் பண்ணல. அந்த அந்த கேரக்டரோட பேரை வந்து விக்ரமோட பையனுக்கு வச்சிருக்க மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ அது அப்புறம் வந்து விக்ரமோட ரோல் வந்து அந்த பாஷா பாஷாவில் வர்ற மாதிரி சில சீன்ஸ்லாம் அப்படியே வந்து போகுது. அதெல்லாம் கொஞ்சம் க்யூரியாசிட்டியை கிளப்புச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்த பாசிட்டிவ் வந்து இசை ஜிவி பிரகாஷ். அதாவது ஒரு பிஜிஎம்லாம் வந்து தெறிக்க விட்ருக்காரு. சாங்ஸும் மெல்லி மெல்லிஸ் மெல்லிசனையான ஒரு சாங் அப்படின்னு சொல்லலாம், மெலோடியா. ஸோ நெகட்டிவ் இந்த படத்தில் என்ன இருக்குன்னா நிறையவே இருக்குது நெகட்டிவ். ரொம்ப ஸ்லோவான ஸ்க்ரீன் ப்ளே. ஃபஸ்ட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ரொம்ப சூப்பராக போச்சு. அதாவது விக்ரமை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப அருமையாக போச்சு, ஸ்லோவாக மைல்டாக. பட் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்லோ ஆகுது. குறிப்பாக வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து படம் சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஒரு ட்ராக் போயிட்டு இருந்துச்சு. கல்யாணம் அது லவ் அப்படின்னு அப்படி போயிட்டு இருந்தது. ஒரு ஒரு இன்டென்ஸாக அந்த சப்ஜெக்டுக்குள்ளே இல்லை. ஸோ அது சில டைமில் எனக்கு தூக்கமே வந்துச்சு நைட் நைட் ஷோ அப்படிங்கிறதுனால. ஸோ அடுத்தது வைலன்ஸ். படம் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து வைலன்ஸ் இருக்கிற படம் ஓடும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜென்ரேஷனுக்கு பிடிக்கிறதுனால பெரிய கன்று வச்சு அடிக்கிறது, பாம் வச்சு அடிக்கிறது, அருவாளை வச்சு வெட்டுறதுன்னு நிறைய சீன்ஸ் இருக்குது. இந்த படமுக்கும் அது விதிவிலக்கு இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி விக்ரம் வந்து இந்த படத்தில் ஷூட் பண்ணிடுறாங்க. ஷூட் பண்ணதுக்கு அப்புறமும் இத்தனை பேர் போட்டு அடித்தாலும் அவருக்கு ஒன்றும் ஆகலை அப்படிங்கிறது வந்து என்னதான் வீர தீர சூரனாக இருந்தால் கூட அதை நம்புகிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி நிறைய சீன்ஸில் வந்து டயலாக் நமக்கு புரியலை. ஆக்சுவலாக என்ன பேசுகிறாங்கன்னு சில இடத்துல புரியலை.
அதே மாதிரி அந்த லீடு கொடுக்குறங்கிற பேர் வழியில் நமக்கு நிறைய அந்த கனெக்ட் ஆகலை. மேபி நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ட் பார்த்தா தான் இது புரியும் அப்படின்னு சொல்ல வராங்களா என்னன்னு தெரில. ஸோ அது நிறைய இடத்துல அந்த அந்த கனெக்டிவிட்டி மிஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னோம். ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த படம் எப்படி இருக்குன்னு வந்து கண்டிப்பாக ஒன் டைம் வாட்சபிள். குறிப்பாக vikram அவர்களுக்கு ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு பெட்டர் மூவி அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.